பொதுவாக நாங்கள் இறுதி நேரத்தில் படித்து பழகியிருப்போம். இன்னும் சிலர் எவ்வளவு ஆரம்பத்தில் படித்திருந்தாலும் அவை அனைத்துமே மறந்து போனது போல இருக்கும். இப்படிப்பட்டவர்களுக்கு மூன்று மாதங்களில் அரசறிவியலை முழுமையாக எவ்வாறு கற்று விளங்கி மனனமாக்குவது என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இந்த காணொளியில் மூன்று மாதங்களில் அரசறிவியல் பாடத்தை கற்று அதை விளங்கி எவ்வாறு மனனமாக்குவது என்று பார்க்கலாம். அரசறிவியல் பாடத்தை நீங்கள் எடுத்து நோக்கினால் அதிலே பதினைந்து யூனிட்டுகள் காணப்படுகிறது. ஒரு யூனிட்டில் அன்னளவாக எட்டு கட்டுரை கேள்விகளை நீங்கள் தொகுத்தெடுக்க முடியும். இவ்வாறு பதினைந்து யூனிட்டுகளிலும் கிட்டத்தட்ட நூத்தி இருபது கட்டுரை வினாக்கள் காணப்படுகின்றன. இந்த கட்டுரை வினாக்களை தொண்ணூறு கட்டுரை வினாக்களாக நாங்கள் குறைக்க முடியும். எவ்வாறென்றால் போன வருடமோ அல்லது அதற்கு போன வருடமோ இந்த கேள்வி வந்திருக்கும். இப்பொழுது எங்களுக்கு முன் தொண்ணூறு கேள்விகள் இருக்கிறது. இதனை ஒரு மாதத்தில் முப்பது நாட்கள் என்று வைத்துக் கொண்டால் மூன்று மாதங்களிலும் கிட்டத்தட்ட தொண்ணூறு நாட்கள் வரும். எனவே ஒரு நாளைக்கு ஒரு கேள்வியை படித்து விளங்கி மனனமாக்கினால் மூன்று மாதத்திற்குள் தொண்ணூறு கேள்விகளையும் மனனமாக்கிவிட முடியும். இதிலே ஐந்து கேள்விதான் பரீட்சைக்கு வரப்போகிறது. எனவே நாங்கள் தொண்ணூறு கேள்வியை மனனமாக்கி இருந்தால் அதில் ஐந்து கேள்விகளை இலகுவாக எழுதிவிட முடியும். இப்பொழுது ஒவ்வொரு யூனிட்டிலும் எவ்வாறு எஸ்ஏ கேள்விகளை கண்டுபிடிப்பது என்று பார்ப்போம். நீங்கள் உங்களது டியூட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது நீங்கள் சில ஆசிரியர்களிடம் வகுப்பிற்கு சென்று கொண்டிருப்பீர்கள். அவர்கள் உங்களுக்கு சில கையேடுகளை தந்திருப்பார்கள். அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அல்லது அரசாங்கத்தால் வெளியிடப்பட்டுள்ள கைட் என்று சொல்வார்கள், பரீட்சை வழிகாட்டி, அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதிலே முதலாவது யூனிட்டை எடுங்கள். எடுத்து இப்பொழுது பாஸ் பேப்பரையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அதிலே இவ்வளவு காலமாக ஒரு பத்து வருட காலமாக முதலாவது யூனிட்டில் எந்த கேள்விகள் வந்துள்ளன என்று தொகுத்து அதனை உங்களது கையேட்டிலோ உங்களது பரீட்சை வழிகாட்டி நூலிலோ நீங்கள் மார்க் பண்ணுங்கள். இவ்வாறு பண்ணினால் ஒரு ஆறு கேள்வி அல்லது ஏழு கேள்வி முதலாவது யூனிட்டிலிருந்து வரும். அதே போல ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நீங்கள் செய்து வந்தால் தொண்ணூறு கேள்விகளை நீங்கள் கண்டுபிடித்து விடலாம். இப்பொழுது இப்பொழுது தொண்ணூறு கேள்விகளை நீங்கள் கண்டுபிடித்து விட்டீர்கள். எவ்வாறு படித்து விளங்கி மனனமாக்கிக் கொள்வது என்று பார்ப்போம். உண்மையிலேயே ஒரு நாளைக்கு ஒரு கேள்வியை படித்து விளங்கி மனனமாக்குவது சிரமம் போல தோன்றும். ஆனால் அது அவ்வாறல்ல. நீங்கள் ஒரு கேள்வியை எடுத்துக்கொள்ளுங்கள், அதை வாசியுங்கள். வாசிக்கும் போது சில இடங்கள் உங்களுக்கு விளங்காது. எனவே அதனை நீங்கள் போட்டோ பிடித்து அல்லது டைப் செய்து ChatGPT அல்லது DeepSeek போன்ற ஏஐகளிடம் கொடுங்கள். கொடுத்து இதனை எனக்கு விளங்கப்படுத்து என்று கேளுங்கள். அது விளங்கப்படுத்தும். அதன் விளக்கம் உங்களுக்கு விளங்கவில்லையா? திரும்ப கேளுங்கள், இது எனக்கு விளங்கவில்லை, மேலும் இலகுவாக விளங்கப்படுத்து என்று சொல்லுங்கள். அது இன்னும் இலகுவாக உங்களுக்கு விளங்கப்படுத்தும். எனவே நீங்கள் அதை விளங்கிக் கொள்வீர்கள். இவ்வாறு விளங் விளங்கி விளங்கி ஒரு கேள்வியை முழுமையாக, ஒரு கேள்விக்கான விடையை முழுமையாக வாசியுங்கள். வாசித்து அதனை ஷார்ட் நோட்ஸ் எடுங்கள். இப்பொழுது நீங்கள் வாசித்துக் கொண்டிருக்கும் போது இது ஒரு பகுதி, இது அடுத்த பகுதி, இது அடுத்த பகுதி என்று உங்களுக்கு விளங்கும். முதலாவது பகுதியை ஒரு வார்த்தையில் ஷார்ட் நோட்ஸாக எழுதுங்கள். இரண்டாவது பகுதியை முழுமையாக விளங்கி அதன் சுருக்கத்தை ஒரு வார்த்தையில் எழுதுங்கள். இவ்வாறு எழுதினால் ஒரு கொப்பியை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அதில் அரைவாசி இடத்திற்கு தான் ஒரு கேள்வியை நீங்கள் சுருக்கி எடுத்து விடலாம், அல்லது ஒரு தாளில் நீங்கள் எடுத்து விடலாம். இப்பொழுது நீங்கள் மனனமாக்குவது நீங்கள் எடுத்த ஷார்ட் நோட்ஸை மட்டும்தான். அதை எவ்வாறு மனனமாக்குவது என்று நிறைய வழிமுறைகள் காணப்படுகிறது. மெமரி பலஸ் டெக்னிக் என்று காணப்படுகிறது, நம்பரிக் பேஜ் சிஸ்டம் என்று காணப்படுகிறது, அல்பபெட்டிக் பேஜ் சிஸ்டம் என்று ஒரு மெத்தட் காணப்படுகிறது, மைண்ட் மேப் என்று ஒரு மெத்தட் காணப்படுகிறது. இவ்வாறு பல முறைகள் காணப்படுகிறது. அதை நான் பிறகு உங்களுக்கு கற்றுத்தருகிறேன். நீங்கள் எங்களோடு இணைந்திருங்கள். எங்களது வாட்ஸ்அப் குழுமங்களின் செயலிகள், லிங்க்கள், டெலிகிராம் சேனல்களின் லிங்க்கள் இந்த வீடியோவின் கீழே இணைக்கப்பட்டுள்ளது. அதில் இணைந்து கொள்ளுங்கள். இதை நாங்கள் உங்களுக்கு கற்றுத்தருவோம். இந்த வழிமுறைகள் மூலமாக இலகுவாக அந்த ஷார்ட் நோட்ஸை நீங்கள் மனனமாக்க முடியும். இதை நீங்கள் மனனமாக்கினால் அதன் விளக்கம் அந்த ஷார்ட் நோட்ஸோடு சேர்ந்து கொள்ளும். ஒருவேளை அந்த விளக்கம் மறந்தாலும் இந்த ஷார்ட் நோட்ஸ் கீ பாயிண்ட்ஸ் உங்களது தலைக்குள் இருந்தால் பிறகு ஒரு நாள் சாதாரணமாக அதை வாசித்தால் கூட அதன் விளக்கங்கள் உங்களது ஷார்ட் நோட்ஸோடு சேர்ந்து கொள்ளும். எனவேதான் இவ்வாறு ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்தால் தொண்ணூறு நாட்களில் அனைத்து கட்டுரை வினாக்களையும் மனனமாக்க முடியும். அடுத்ததாக எம்சிக்யூ ஸ்ட்ரக்சர், இது இரண்டையும் எவ்வாறு கற்பதென்று நாங்கள் பெரிதொரு வீடியோவில் பார்க்கலாம். அதையுமே இந்த மூன்று மாதத்திற்குள்ளேயே நீங்கள் தயாராக முடியும். எனவே அரசறிவியல் என்பது ஒரு இலகுவான பாடம். முழுமையான அரசறிவியல் பாடத்தையும் மூன்று மாதத்திற்குள் படித்து விளங்கி மனனமாக்க முடியும். எனவே இதுவரை நான் தயாராகவில்லை, இனித்தான் படிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களும் கவலைப்பட தேவையில்லை. நான் ஏற்கனவே படித்தேன் ஆனால் மறந்துவிட்டது என்று கூறுபவர்களும் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு மூன்று மாதத்திற்கு மேல் அதிகமாக காணப்படுகிறது. எனவே தாராளமாக அரசறிவியலில் உங்களால் ஏ எடுக்க முடியும். நம்பிக்கையோடு இருங்கள், துஆ கேளுங்கள், தவக்குல் வையுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களது இலக்கை நிறைவேற்றி தருவான்.